மூன்று சுற்றுகளில் பங்கு பெற்று மூன்றாவது இடம் பிடிப்பவர் நான்காவது சுப்ராவைச் சேர்ந்த மாணவர் எம் தௌஃபீக் அகமது அவர்கள் மூன்றாவது பரிசு பெறுகிறார். குலிந்த கபீர். இரண்டாவது பரிசு நான்காவது சும்ராவைச் சேர்ந்த மாணவர் ஏ முகமது அர்ஷத் அவர்கள். குலிந்த கபீர். முதல் பரிசு நான்காவது சும்ராவைச் சேர்ந்த மாணவர் ஏ எம் முகமது யூசுப் அவர்கள். அசரத் அவங்க சொன்ன மாதிரி எல்லாமே காலையில் தான் அசரத்தை கேட்டாங்க. இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுலேருந்து நானும் தாரிக் உஸ்தாதும் ஒரே பில்டிங்குலேருந்து வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணிட்டவங்க நாங்கள் தான். எதாக இருந்தாலும் பேசிக்கிட்டே இருக்க தெரியும். நான் சர்டிஃபிகேட் போடலான்னாங்க. உடனே சர்டிஃபிகேட் பிரிண்ட் ஆகி வந்துருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். போட்டியில் வளர்ந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் இப்பொழுது சான்றிதழ் வழங்கப்படுகிறது. நான்காவது சும்ரா மாணவர்கள் MS Mohammed Rahmatullah, M Fayaz Khan, குலி தக்பீர், KF Mohammed Mufees, குலி தக்பீர், ஏ அல் ஃபத்தா ரஹ்மான், குலி தக்பீர், A Ashiq Kumar, J Mohammed Sajid, I Mohammed Ilyas, குலி தக்பீர், எம் முகமது அனஸ், குலி தக்பீர். மூன்றாவது சுமர மாணவர்கள் எல் நியாமத் ஃபைசல், குலி தக்பீர், எம் முகமது ஜாஃபர் ஷாதிக், குலி தக்பீர், TM Afzal Ahmed, எஸ் அப்துல் ரஹ்மான் குலே தக்பீர். AS Hamim Mirshad. AS Hamim Mirshad. இரண்டாவது சும்ரா மாணவர்கள் எம் சையது உமர்.
யு அஹ்மது அஃப்னான் இரண்டாம் சும்ரா. முதல் சும்ரா மாணவர் முகமது ஆசிஃப், எம் முகமது ஆசிஃப். ஹஜ் முகமது நௌஃபல். நாரே தக்பீர். சபீகுர் ரஹ்மான், எஸ் முகமது ரிஹான். நாரே தக்பீர். NS Mohammed Mahir, S Mohammed Ridwan, K Shafeel Mohammed, SS Mohammed Waseem, N Mohammed Fayasdeen. நாரே தக்பீர். முகமது சஃப்வான்.